RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 24வது இடத்தை பெறுவது சதயம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான். இது கும்பம் ராசிக்குரிய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரமானது உடல் பாகத்தில் முழங்கால், கணுக்கால் போன்றவற்றை ஆளுமை செய்கின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது கோ, ஷா, she, she. தொடர் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது தோ, தௌ. இந்த எழுத்துகளில் பெயர் வைக்கும்போது கும்பம் ராசிக்காரர்களுக்கு சதயம் நட்சத்திரத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது சதயம் நட்சத்திர அதிபதி ராகு பகவான் என்பதால் இந்த நட்சத்திரக்காரர்கள் உடல் வலிமை கொண்டவர்களாக இருப்பார்கள். உழைத்து வாழ்வில் முன்னேற வேண்டும் என்ற கொள்கையை கொண்டவர்கள். அனைவரிடமும் பாகுபாடு பார்க்காமல் உண்மையாக பழகக்கூடியவர்கள் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். நல்ல அறிவாளியாகவும் நேர்வழியில் பணம் சம்பாதிப்பவர்களாகவும் இருப்பார்கள். தெளிவாக பேசுபவர்களாகவும் கேளிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டமுடையவர்களாகவும் இருப்பார்கள். பகைவர்களை ஓட ஓட விரட்டுவார்கள். எந்த பிரச்சனைகளையும் அலசி ஆராய்ந்து தீர்த்து வைப்பார்கள். தவறு செய்பவர்களை மன்னிக்கும் சுபாவம் இருந்தாலும் நேரம் பார்த்து அடி கொடுப்பார்கள். பிறர் சொத்துகளுக்கு ஆசைப்பட மாட்டார்கள். ஏழை, பணக்காரர், படித்தவர், படிக்காதவர் என்ற பாகுபாடில்லாமல் அனைவரிடமும் அன்பாக பழகுவார்கள் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எல்லோருக்கும் உதவக்கூடிய குணம் இருப்பதால் சொத்தை கூட விற்க வேண்டி வரும். கொடுத்த வாக்கை பிச்சை எடுத்தாவது காப்பாற்றி விடுவார்கள். மனிதாபிமானம் மிக்கவர்கள் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். உடல்நிலையில் அடிக்கடி பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் உண்டாகும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு குடும்ப அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனைவிக்கு அடங்கி நடப்பது போலவும் பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுப்பது போல இருந்தாலும் தட்ட வேண்டிய நேரத்தில் தட்டிவிடுவார்கள்.
உடன் பிறந்தவர்களுக்காகவும் பெற்றோருக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் எதையும் தியாகம் செய்வார்கள். இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் சொத்தையே விற்று போண்டியாகி நிற்பார்கள். ஆனால் இவர்கள் வைத்திருக்கும் பாசத்தை போல அவர்களும் இருப்பார்களா என்றால் வாங்கும் வரை வாங்கிவிட்டு பின்பு ஒதுக்கி தள்ளிவிடுவார்கள். ஆகவே இவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சும். பெண்களால் அதிகம் விரும்பப்படுபவராக இருப்பதால் சில நேரங்களில் தடம் மாறவும் வாய்ப்புண்டு. 18 வயது வரை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதற்கு பிறகு படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையின் உச்சியை அடைவார்கள். இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சமுதாயத்தில் ஒரு முக்கிய மனிதராக இருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன்னுடைய சுய சிந்தனையுடன் செயல்படுவார்கள். கற்றறிந்தவர்களின் சொல்படி நடப்பார்கள். சம்பாதிக்க வேண்டும் என்ற பெரிய குறிக்கோளுடன் செயல்படுவார்கள். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று லாபம் சம்பாதிப்பதுடன் பல சாதனைகளையும் செய்வார்கள் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஆரம்பத்தில் உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும் 39 வயதுக்கு மேல் சொந்த காலில் நின்று சுயதொழில் செய்வார்கள். பைலட், தொழிலதிபர்கள், தொழில் சங்க தலைவர்களாக இருப்பார்கள் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். சிலர் ஸ்டீல் கார் தொழிற்சாலை, சாயப்பட்டிறை, பனியன் கம்பெனி, விமான நிலையம் கட்டுவது, கடலுக்குள் பாலம் கட்டுவது இது போன்ற துறைகளில் சாதிப்பார்கள். கனரகங்களை விற்பது, அனல் மின் நிலையம் கட்டுவது, மேம்பாலம் போடுவது, சாலை அமைப்பது போன்றவற்றிலும் திறமையாக செயல்பட்டு பலருடைய பாராட்டுதல்களையும் பெறுவார்கள் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் என்னென்ன என்று பார்க்கும் பொழுது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று முன்கோபம் அதிகமாக இருக்கும். இதனால் இதய துடிப்பு அதிகரித்து உயர் ரத்த அழுத்தம் உண்டாகும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஹார்ட் அட்டாக்கும் வரலாம், தோல் நோய்களும் ஏற்படும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இவர்களுக்குண்டான திசை பலன்கள் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது சதயம் நட்சத்திர அதிபதி ராகு பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு முதல் திசையாக வரும் ராகு பகவான் திசையின் மொத்த காலகட்டங்கள் 18 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்று அமைந்துவிட்டால் கல்வியில் ஈடுபாடும் நல்ல நடத்தையும் குடும்பத்தில் சுபிட்சமும் கண்டிப்பாக உண்டாகும். ராகு நின்ற வீட்டதிபதி பலமிழந்து இருந்தால் பெரியோர்களை மதிக்காத நிலையும் கல்வியில் ஈடுபாடற்ற நிலையும் பாவ சொற்களை பேசும் அமைப்பும் உண்டாகும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு.
இதற்கடுத்து இரண்டாவதாக வரும் குரு பகவானின் திசை மொத்தம் 16 வருடங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டங்களில் கடந்த காலத்து பிரச்சனைகள் விலகி கல்வியில் முன்னேற்றமும் பெற்றோருக்கு பெருமையும் கண்டிப்பாக சேரும். குடும்ப சூழலும் சிறப்பாக அமையும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மூன்றாவதாக வரும் சனி பகவானின் திசை காலகட்டங்கள் 19 வருடங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டங்களில் பொருளாதார உயர்வும் அசையா சொத்து சேர்க்கையும் பழைய பொருட்களால் அனுகூலமும் வேலையாட்களின் ஆதரவும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து நான்காவதாக வரும் புதன் பகவானின் திசை மொத்தம் 17 வருடங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டங்களில் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும் பூர்வீக வழியில் அனுகூலமும் பிள்ளைகளால் மேன்மையும் கண்டிப்பாக கிடைக்கும். உற்றார் உறவினர்களும் ஆதரவாக செயல்படுவார்கள் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து ஐந்தாவதாக வரும் கேது பகவானின் திசை 7 வருடங்களுக்கு நடக்கும். இந்த காலகட்டத்தில் ஏற்ற இறக்கமான பலன்களை மட்டுமே அடைய முடியும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இதற்கடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட விருட்சம் என்று பார்க்கும் பொழுது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் அதிர்ஷ்டதல விருட்சம் கடம்ப மரம். இந்த மரமுள்ள ஸ்தலங்களை வழிபாடு செய்வது இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக நல்லது. இந்த சதயம் நட்சத்திரத்தை அக்டோபர் மாதம் இரவு 11 மணி அளவில் உச்சிவானத்தில் பார்க்க முடியும். அக்டோபர் மாதம் முழுவதுமாக இந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது கும்பம் ராசி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக இருக்கும். இதற்கடுத்து சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது சதயம் நட்சத்திரம் வரும் நாளில் நிச்சயதார்த்தம் பண்ணலாம், தாலிக்கு பொன் உருக்கலாம், திருமணம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், குழந்தையை தொட்டிலில் போடலாம், குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தலாம், குழந்தைக்கு பெயர் வைக்கலாம், குழந்தைக்கு அன்னம் ஊட்டலாம், குழந்தையை பள்ளியில் சேர்ப்பது போன்றவற்றை செய்யலாம். நவக்கிரக சாந்தி செய்யலாம், வாசற்கால் வைக்கலாம், புதுமனை புகுவது, வீடு வாகனம் வாங்குவது, வாஸ்துப்படி வீடு கட்டுதல், வான்வழி நீர்வழி நிலவழி பயணங்களை மேற்கொள்வது, வங்கி கணக்கு தொடங்குவது, வியாபாரம் தொடங்குவது, புது வேலையில் சேருவது, நாட்டிய அரங்கேற்றம் செய்வது, பத்திரப்பதிவு செய்வது, உயில் எழுதுவது, கிணறு வெட்டுவது, ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வாங்குவது, விதை விதைப்பது, இதை போன்ற நல்ல காரியங்களை இந்த நட்சத்திரம் வரும் நாளில் செய்யலாம். மிக சிறப்பாக வரும். இதற்கடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வழிபாட்டு ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது, திருச்சிராப்பள்ளிக்கு வடக்கில் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிச்சாண்டார் உத்தமர் கோயிலில் பிரம்மாவுக்கும் சரஸ்வதிக்கும் தனித்தனியே சன்னதிகள் இருக்கிறது. இந்த சன்னதிக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது நல்லது. இதற்கடுத்து கரூர் மாவட்டம் குளித்தலை அருகில் உள்ள தட்சிணகாசியில் கடம்பவனநாதராக ஈசன் முளையம்மையோடு காட்சி தரும் ஸ்தலத்திற்கும் இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சென்று வணங்கிவிட்டு வருவது நல்லது. இதற்கடுத்து மதுரை மாநகரில் உள்ள வைணவ திவ்ய தேசம் அஷ்டாங்க விமானத்தில் வீட்டிருக்கும் சூரிய நாராயணன் 3 கோலங்களில் காட்சியளிக்கிறார். அந்த சன்னதிக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது மிக மிக நல்லது. இதற்கடுத்து முருகப்பெருமான் 5 ஸ்தலங்களில் சிவபிரதிஷ்டை செய்ய வழிபட்ட கோவில் கடம்பனூர், பெருங்கடம்பனூர், ஆதிக்கடம்பனூர், இளம் கடம்பனூர், வாலிக்கடம்பனூர். இந்த 5 இடங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். கடம்பனூரில் முருகன் வடக்கு நோக்கி காட்சி தருகின்ற சன்னதிக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது இந்த சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது. இதற்கடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது, ஓம் பேஷாஜய வித்மகே வர்ண தேகாதீமகி தன்னோ சதபிஷக் பிரசோதயாத். அதாவது ஓம் பேஷாஜய வித்மகே வர்ண தேகாதீமகி தன்னோ சதக்பிஷக் பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யார் ஒருவர் 3 முறை சொல்லி வருகிறார்களோ அவர்களின் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக இருக்கும். ஆக இந்த மந்திரத்தை அனுதினமும் மறக்காமல் 3 முறை கண்டிப்பாக சொல்லி வரும்போது உங்கள் வாழ்க்கையில் ஏற்றமும் மாற்றமும் நிச்சயம் நடக்கும். இதற்கடுத்து சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது ரோஹிணி நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாது. திருமணமும் செய்து வைக்கக்கூடாது. மீறி திருமணம் செய்து வைக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில் பிளவுகள், நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டு கோர்ட் கேஸ் என்று போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. கவனமாக இருந்து சரியான நட்சத்திரங்களை தேர்வு செய்யுங்க. அப்போதான் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு நிலைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.